வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இன்றைக்கி வந்து காக்கடான் பற்றி தாங்க, அதனுடைய ஃபுல் பயோகிராஃபி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்குது. எனக்கும் அந்தமாரி சந்தேகம் இருந்ததுங்க. அதை நான் எப்படி ரிகவர் பண்ணேன், நான் எப்படி அதுலேருந்து மீண்டு வந்தேன், நான் அதில் என்ன நல்லது எது, ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே பார்க்கலாம். ஏன்னா நிறையா வீடியோக்கள் இருக்குது. அதில் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜ ஜஸ்ட்டு ரேண்டமாக ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் ஒரு விவசாயம் பண்ணுறோம், இதை வீடியோ பார்த்து நம்ம புதுசாக வீடியோ புதுசாக வந்து விவசாயம் பண்ண வரவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை யாருமே கொடுக்குறது இல்லைங்க. அது நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு இல்லாமல் நம்ம வந்து கொடுக்குற எல்லா இன்ஃபர்மேஷனும் யூஸ்ஃபுல்லாக அண்ட் ரொம்ப பெனிஃபிஷ பெனிஃபிட்டாக இருக்கணும். அந்த ஒரு காரணம். இப்போ நான் வந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து நான் வந்து பிளான்ட் வந்து கரெக்டாக இன்னையோட வந்து ஒரு மாதம் மூணு நாள் ஆயிடுச்சுங்க. நான் நட்டது வந்து கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தாறு அந்த மாதிரி நட்டேங்க. ஸோ அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாள் நாற்பது நாள் ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம இது எப்படி ஏன் இது நம்ம டிசைட் பண்ணது நடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முக்கியமான காரணம் காக்கடானுக்கும் மல்லிக்கும் உள்ள டிஃப்ரென்ஷியேட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, குண்டு மல்லி வந்து பத்து மாதம் வந்து பூக்கிற பூ பூக்கும், ரெண்டு மாதம் பூக்காது. அது எந்த மாதம்னு கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் எண்டு, அதாவது டிசம்பர் மாதமோ ஜனவரி மாதமோ பூக்காது. ஃபெப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகும். ஒரு ஃபெப்ரவரி எண்டு வாக்கில் பூ நமக்கு அறுவடை பண்ணுற மாதிரி வந்துடும். அதேமாதிரி டிச நவம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டிக்கு மேலெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரொடக்ஷன் நின்றுடும். இந்த டிசம்பர் ஜனவரி மாதம் பார்த்திங்கன்னா நமக்கு லக் இருந்தால் ஒரு அஞ்சு கிலோ பூ இல்லை ரெண்டு கிலோ பூ ஒரு கிலோ பூ வந்ததுன்னா, ஆனால் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். ஆனால் அது அந்த மாதிரி எடுக்கிறாங்க, ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவுக்கு எடுக்கிறாங்க. நமக்கு அந்த மாதிரி வந்ததுன்னா ஜாக்பாட்டு தான். கிலோ ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தாராளமாக போகும். நாங்கள்லாம் போட்டிருக்கோம், ரெண்டாயிரரூபா மேலே நான் போட்டிருக்கேன் ஒரு கிலோ மல்லி. இப்போ காக்கடான் என்னான்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம், அடுத்தது அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா பூ ஸ்டார்ட் ஆகும். இதனோட சீசன் அதுதான். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இல்லைங்களா, நாலு மாதம். மிஞ்சி போனால் ஃபெப்ரவரி, இந்த அஞ்சு மாதம். இந்த அஞ்சு மாதம் இந்த பூ பூக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னாங்க அஞ்சு மாதம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் ஃபுல் பீக் டைம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஜனவரி தான். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டார்ட் ஆகும், ஒரு அரை கிலோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி ஸ்டார்ட் ஆகும். இப்போது இந்த பூ வந்து ஏன் மார்க்கெட்டில் வந்து வேல்யூ இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி அண்டு முல்லை இது ரெண்டுமே இருக்கிற இருக்கும்போது காக்கடானுக்கு வேல்யூ இல்லைங்க. ரேட்டு வந்து ரொம்ப குறைவாக போகும். முப்பது ரூபா, நாற்பது ரூபா, அறுபது ரூபா, ஐம்பது ரூபா அப்படி போகும். ஆனால் மல்லி இல்லாத சமயத்தில் thousand five hundred, thousand one thousand six hundred இந்த மாதிரிலாம் போகும். அது ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்குது. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு நான் ரெண்டு மாதம் மூணு மாதம் நம்ம வந்து பூ அறுவடை எடுத்துகிட்டு மீதி இருக்கிற ஒரு எட்டு ஒம்பது மாதம் நம்ம இது மெயின்டைன் பண்ணணும். களை எடுக்கணும், உரம் போடணும், அது மேலே ஸ்ப்ரே பண்ணணும், செடியை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணும், தண்ணி பாய்க்கணும், அவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும். ஆனால் நம்மளோட இன்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் பத்து ரூபாய் இருபது ரூபா கூட கிலோ போகும் சம்டைம். ஸோ நம்ம வந்து பூ வந்து பறிக்கணும் இல்லைங்களா? ஒரு பூ பறிக்கிறதுக்கு ஒரு கிலோவே நாற்பது ரூபா கொடுக்கணும். இது வந்து நம்ம வந்து இந்த ரெண்டு ஃபார்மேட் இருக்குது. ஒன்று கிலோவுக்கு நாற்பது ரூபா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து நூற்றம்பது ரூபா. இந்த த்ரீ ஹவர்ஸ் வேலை செய்கிறவங்க இந்த பூ ப கிலோ கணக்கு வர வரமாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் எங்கள் தோட்டம் இருக்கிற இடத்துல கிலோவுக்கு வந்து அக்ரி பண்ண மாட்டேன்றாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி மூணு மணி நேரம் வேலை செய்வோம், நூற்றம்பது ரூபா கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ நம்ம வந்து நூற்றம்பது ரூபா கொடுத்தா அவங்க ஒரு கிலோ இல்லை ரெண்டு கிலோ பூ பறித்தா கூட நம்ம அவங்க நூற்றம்பது ரூபா எங்கே இருக்குது? கிலோ நமக்கு ஐம்பது ரூபா போனால் கூட நூறுரூபா தான் நமக்கு ரிக்கவர் ஆகுங்கிற ஒரு மூணு மணி நேரத்தில் ரெண்டு கிலோ பறித்தாங்கனாக்கா நமக்கு அவ்வளோதான் ரிக்கவர் ஆகும். ஸோ இதெல்லாம் நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாமே ப்ளஸ் சொல்லிவிட்டு நம்ம நாளைக்கு நீங்கள் இது பார்த்து யாராவது பண்ணணும்னு தோன்றவங்களுக்கு ஒரு இது வந்துடக்கூடாது பாருங்கள். அதனால் ஆனால் இதில் நமக்கு இப்போ எப்போ நம்ம இது பண்ணலான்னு கேட்டோன்னா ஒரு பேக்கப் பிளான் இருக்கணும். ஏதாவது மல்லி வச்சுருக்கீங்க அப்படின்னா ரெண்டு மாதம் நமக்கு அறு மல்லி அறுவடை வராது, என்ன பண்ணணும் அப்படின்னு நான் அப்படி தான் பண்ணேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒன்றே முக்கால் ஏக்கர் மல்லி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு மாதம் நமக்கு மல்லி வரலன்னா நம்ம எப்படி நம்ம சர்வைவல் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது தான் நான் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிளான் நட்டேன். இந்த ரெண்டு மூணு ரெண்டு மூணு மாதம் நமக்கு காக்கடான் வரட்டுமே அப்படின்னு. இப்போ நட்டு இந்த நாற்பது நாளில் பூ பூ கூட வர ஆரம்பிச்சிச்சு. பட் ஆனால் நாங்கள் அதை விட்டுறது இல்லைங்க, அதை நாங்கள் வந்து கிள்ளி போட்டுடுறோம் இப்போதைக்கு. ஒரு அக்டோபர் எண்டுலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுங்க இதில். ஏன்னா ஹைப்ரிட் தான் நட்டுருக்கோம் இந்த மல்லி, அதனாலங்க. இந்த ஹைப்ரிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து அஞ்சு ரூபாங்க. கரெக்டாக நாற்பது நாள் எப்படி படர்ந்துச்சு பாருங்கள். நடும்போது நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நடும்போது செடி எப்படி இருந்ததுன்னு. நல்லா இப்போ த த செடி வந்து நல்லா தழைய ஆரம்பிச்சிச்சுங்க, நிறைய பிரான்ச்சஸ் விட ஆரம்பிச்சிச்சு. ஆனால் நல்லா பூக்கு இந்த செடி மட்டும் நம்ம வளர்த்து ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறமா இந்த பூ இந்த செடியிலலாம் நம்மளால் பூவே பறிக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி இருக்கும் ப்ரொடக்ஷன். செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறாக வந்து பார்த்திங்கன்னா இது இது விரிஞ்சிடும், ஆலமரம் மாதிரி இருக்கும் செடியெல்லாம். இது காக்கடா நல்லா செமையாக இருக்கும் செடி பார்க்குறதுக்கே. ஆனால் நமக்கு என்ன ஒரு ட்ராபேக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸு தான். இதில் வந்து ஸ்மெல் இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்ட்டு கம்பெனியில், அதுக்கப்புறம் இந்த spray company, room spray, body spray, அப்புறம் வந்து இந்த இந்த மாதிரி கம்பெனிலாம் நிறையா பேர் வாங்குறாங்க. இது வந்து ஸ்மெல் என்ன இந்த ஃப்ளவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னாங்க ஸ்மெல் இல்லைன்றதுனால இது விலை போக மாட்டேங்குதுங்க. இது நான் வந்து நானாக என் மனசில் பட்டது நான் சொல்லலைங்க. நான் இந்த செடி நடுறதுக்கு முன்னாடி நிறைய ரிவ்யூ அதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணி, மார்க்கெட்டு ஸ்டடி பண்ணி, மார்க்கெட்டு தேர்ட் பார்ட்டி எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு தாங்க நான் இந்த மாதிரி முடிவு பண்ணேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் இன்னொரு ஏக்கர் வந்து நான் வந்து பூ பூ செடி நடலாம்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேங்க. நான் அந்த வீடியோ ஃபுல்லாக போகிறேன் பாருங்கள். அந்த ஒரு ஏக்கர் வந்து நான் வந்து ஒரு ஐம்பது சென்ட்டு வந்து காக்கடனும் ஐம்பது சென்ட்டு குண்டு மல்லி போடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் நான் இது ஃபுல்லாக சர்வேல எடுத்து பார்க்கும்போதுங்க நம்ம காக்கடான் வந்து நமக்கு பெருசாக வந்து லாபம் தர மாதிரி இல்லைங்க.
குண்டு மல்லி பாருங்கள், ஒரு இன்றைக்கி ரேட்டு வந்து நானூற்றி ஐம்பதுங்க. இன்றைக்கி மட்டும் நூறு கிலோ பூ நம்ம போட்டோம்னா ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சாயிரரூபா நம்ம சம்பாரிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு மாதத்தில் ஒரு அஞ்சு நாள் நமக்கு இந்த மாதிரி போச்சுன்னா நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்களேன், ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சாதாரணமாக சம்பாரிச்சிடலாங்க. அதான் குண்டு மல்லியோட அருமை. இது வந்து நம்ம வந்து ஸ்டடி பண்ணி இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது உங்களுக்கும் அது ஒரு சின்னதாக ஒரு ஐடியா இருக்கும். நம்ம பண்ண, அதாவது காக்கடான் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரலைங்க. காக்கடானை மட்டுமே நான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படும் விருப்பப்படும் போது இது வந்து ஒரு நாலு மாதம் மூணு மாதம் தான் பூ வந்து நல்லா டிமாண்ட் இருக்கும். மற்ற மற்ற நாட்கள் வந்து நமக்கு பெருசாக டிமாண்ட் இருக்காதுங்க. அதனால் நான் சொல்ல வந்தேன். மல்லியும் காக்கடானும் மிக்ஸ் பண்ணி போட்டு நடும்போது இது வரும்போது இது வராது. மல்லி நிற்கும் போதும் காக்கடான் வரும். காக்கடான் கொஞ்சம் ஹார்வெஸ்டிங் கா குறையும் போது மல்லி வந்துடும். ஸோ அப்போ நம்ம பேலன்ஸ் ஆகிடும், எல்லா நாளும் நமக்கு பூ வந்துருங்க. அதனால் நானும் இப்போ வந்து ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னாங்க குண்டு மல்லி தாங்க இப்போ நடலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன். ஒரு மழைக்காக தான் வெயிட்டிங்கு. ஏன்னா தென்னை மரம்லாம் நடணும், ஒரு ஐநூறு தென்னை மரம் நடணும், மல்லி நடணும். ஒரு மழைக்காக தான் வெயிட்டிங். ஒரு மழை பெஞ்சுன்னா ஏர் ஓட்டிட்டு நம்ம வந்து மல்லி செடி கொண்டு வந்து நட்டுருணுங்க. நண்பர்கள் நிறையா பேர் செடி கேட்டிருந்தீங்க. என்னோட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி செடி வேணும்னா நான் உங்கள் இடத்துக்கே வர்றதுக்கு நான் உதவி பண்ணுறேங்க. இதில் எந்த விதமான ஒரு கமிஷன் சார்ஜஸ் எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து ஒரு மனசார நம்ம செய்கிற ஒரு சின்ன ஒரு உதவி தாங்க. நம்மளை மாதிரி விவசாய மக்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணுறது தாங்க இது. அது போக வந்து பார்த்திங்கன்னாங்க, குண்டு மல்லி ப்ளஸ் காக்கடான் வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு விளக்கத்தை சொல்லிட்டேன். செடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைப்ரிட் க கன்று வந்து அஞ்சு ரூபாங்க. இதே நீங்கள் வந்து நார்மல் செடியாக இருந்தால் மூணு ரூபாய்க்கு எடுத்துடலாங்க. குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம செடி வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்ங்க. இப்போ வந்து அஞ்சு ஐம்பது போயிட்டுருக்குங்க ரேட்டு. நான் இன்றைக்கி தான் செக் பண்ணேன், அஞ்சு ஐம்பது போயிட்டுருக்குங்க ரேட்டு. இப்போ நம்ம அந்த செடியை நடும்போது இதே மாதிரி தாங்க, காக்கடானும் சரி மல்லியும் சரி ஒரே அளவு தான், நாலுக்கு நாலு வச்சு நடலாம். ஆனால் காக்கடானுக்கு வந்து இன்னும் ஒரு அடி சேர்த்து நீங்கள் இடைவெளி விட்டால் கூட நல்லது தான், செடி படர்ந்துடும். நம்ம சேனல் நீங்கள் கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிட்டே வாங்க. இந்த காக்கடான் வந்து பாருங்கள், இன்னும் த்ரீ ஃபோர் மந்த்தில் என்ன மாதிரி படர்ந்து நிற்குதுன்னு பாருங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு அஞ்சு அடி விட்டால் கூட போதுங்க காக்கடானுக்கு. குண்டு மல்லி நாலுக்கு நாலு நட்டால் கூட போதுங்க. ஒரு குழிக்கு வந்து மல்லி வந்து அஞ்சு செடி, காக்கடான் வந்து ஹைப்ரிட் இருந்தால் ஒரு ரெண்டு செடி, ஒரு நார்மல் செடியாக இருந்தால் நமக்கு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு செடி விடலாங்க. இதுதாங்க என்னுடைய க ஃபார்மெட்டு. இன்னும் இதில் இந்த ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை கண்டினியூஸாக பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please, thank you so much.